ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 25/1/1974. அவ்யக்த பாப்தாதா மதுபன். நிராகார சொரூபத்தின் நினைவில் இருப்பது மற்றும் ஆனந்த ரசனையை பெறுவதற்கான சகஜ விதி. நிராகார சொரூபத்தின் நினைவில் இருப்பது மற்றும் ஆனந்த ரசனையை பெறுவதற்கான சகஜ விதி. எப்படி தன்னுடைய சாக்கார சொரூபம் எப்பொழுதும் மற்றும் இயல்பாகவே நினைவில் இருக்குது, அதே மாதிரி தன்னுடைய நிராகார சுரூபம் எப்பொழுதும் மற்றும் இயல்பாக நினைவில் இருக்குதா? எப்படி சாக்கார சொரூபம் தன்னுடையதாக ஆன காரணத்தினால இயல்பாகவே நினைவில் இருக்குது, அதே மாதிரி நிராகார சொரூபமும் தன்னுடையது அப்படின்னா தன்னுடையது அந்த சொரூபமும் இயல்பாக நினைவிருக்குதா? தன்னுடையதை மறப்பது கடினமாக இருக்கும். ஸ்தூல பொருளிலும் எப்பொழுது தன்னுடையது என்ற உணர்வு வந்துடுதுன்னா அதுவும் இயல்பாகவே நினைவில் இருக்கும். அதை நினைவு செய்ய வேண்டியதே இருக்காது. இதுவும் தன்னுடைய இயற்கையான மற்றும் அழியாத சொரூபமாகும் அப்படின்னா இதை நினைவு செய்வதில் ஏன் கஷ்டம்? தெரிந்து கொண்ட பிறகோ சுலபமாக நினைவிலேயே இருக்கணும். தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இப்பொழுது இந்த நினைவு சொரூபத்தின் பயிற்சியில் ஆழத்தில் போகணும். எப்படி அறிவிலே சேர்ந்தவங்க ஒவ்வொன்றின் ஆழத்தில் போகிறாங்க மற்றும் புது புது கண்டுபிடிப்புகளை செஞ்சிட்ருக்கிறாங்க, அதே மாதிரி தன்னுடைய உண்மையான சொரூபம் மற்றும் அதனுடைய அனாதி குணம் மற்றும் சமஸ்காரம் என்ற இந்த ஒவ்வொரு குணத்தின் ஆழத்தில் போகணும். எப்படி ஆனந்த சொரூபம் என்று கூறுறோம் அப்படின்னா அந்த ஆனந்த சொரூபத்தின் நிலை என்ன, அதனுடைய அனுபவம் என்ன, ஆனந்த சொரூபம் ஆனதுனால அதனுடைய விசேஷ பிராப்தி என்ன மற்றும் ஆனந்த சொரூபம் என்று எதை சொல்றது, அந்த நேரத்தின் நிலையின் பிரபாவம் பிரத்யட்சமாக தன்மேல் மற்றும் மற்ற ஆத்மாக்கள் மேல் என்ன ஆகுது, அந்த மாதிரி ஒவ்வொரு குணத்தின் ஆழத்துல போங்க. எப்படி அவங்க கடலின் ஆழத்துல செல்றாங்க, மேலும் எவ்வளவு ஆழத்துல உள்ள செல்றாங்களோ அந்த அளவே அவங்களுக்கு புது புது பொருட்கள் கிடைக்குது. அதே மாதிரி நீங்கள் எவ்வளவு உள்நோக்கு முகமாகி தன்னுள் முழுகிறீங்களோ அப்பொழுது நிறைய புது புது அனுபவமாகும். அந்த மாதிரி நீங்க இதுல மூழ்கி போய் இருப்பதாக உணர்வீர்கள். எப்படி மீன் தன்னுருக்கள் இருந்துகிட்டே தான் வாழ்ந்து கொண்டிருப்பதை உணருது, அதனுடைய பற்றுதல் தண்ணீர் மேல் இருக்குது. உடலுடைய நிர்வாகத்துக்காக ஒருவேளை வெளியில வந்தால் கூட ஒரு நொடி வெளியில் வந்தது பிறகு உள்ளே போயிடுது. ஏன்னா தண்ணீர் இன்றி அது உயிருடன் இருக்க முடியாது. அதே மாதிரி உங்கள் அனைவருடைய பற்றுதல் தன்னுடைய இயற்கையான சொரூபத்தின் விதவிதமான அனுபவத்தின் கடலோடு இருக்கணும். காரியம் செய்வதற்காக வெளிமுகத்தில் வந்தீங்க, கர்ம இயந்திரங்களின் ஆதாரத்தை எடுத்தீங்க, அதாவது சாக்கார சொரூபமுடைய நிலையில வந்தீங்க. ஆனால் உங்களுடைய பற்றுதல் மற்றும் ஈர்ப்பு அந்த அனுபவ கடலின் பக்கமே தான் இருக்கணும். எப்படி ஸ்தூல பொருள் தன்னுடைய விதவிதமான ரசனைகளின் அனுபவம் செய்விக்குது தான் இல்லையா? எப்படி சர்க்கரை தன்னுடைய இனிப்பு தன்மையை அனுபவம் செய்விக்குது மற்றும் ஒவ்வொரு குணமுடைய பொருள் தன்னுடைய குணத்தை அனுபவம் செய்வித்து கொண்டே தன் பக்கம் ஈர்க்குது இல்லையா? அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய இயற்கையான சொரூபத்தின் ஒவ்வொரு குணத்தின் ரசனையின் அனுபவத்தை மற்ற ஆத்மாக்களுக்கு செய்வீங்க. அப்பதான் ஆத்மாக்கள் கவரப்படுவாங்க. அப்படி இப்பொழுது இந்த அனுபவம் செய்வது மற்றும் செய்வைப்பது தான் தன்னுடைய விசேஷ காரியம் அப்படின்னு புரிஞ்சுக்கிங்க. வர்ணனையின் கூடவே ஒவ்வொரு குணத்தினுடைய அனுபவம் செய்வீங்க. அதை எப்பொழுது நீங்களே இந்த அனுபவ கடலில் மூழ்கி இருப்பீங்களோ அப்பதான் செய்விக்க முடியும் என்றால் அந்த மாதிரி மூழ்கி போய் இருக்கிறீர்களா? இதன் மூலம் சுலபமாக நினைவு சொரூபமானவராக ஆகிவிடுவீங்க. நினைவு எப்படி செய்வது? இதற்கு பதிலாக நினைவு எப்படி மறக்க முடியும் அப்படிங்கிற அந்த கேள்வி எழட்டும். இந்த அளவு மாற்றம் வந்து விடட்டும். இப்பொழுதோ கொஞ்சம் அனுபவம் செய்திருக்கிறீங்க, கொஞ்சம் சுவைத்து மட்டும் பார்த்திருக்கிறீங்க. எப்பொழுது அதில் மூழ்கிடுறீங்களோ அப்பொழுது சாப்பிடவும் செய்வீர்கள் மற்றும் சொரூபத்திலும் கொண்டு வந்தீர்கள் என்று சொல்லலாம். இப்பொழுது அதிக அனுபவம் செய்வதற்கான அவசியம் இருக்குது. எப்பொழுது இந்த அனுபவத்தில் சென்றுடுவீங்களோ பின்பு இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தானாகவே அகன்றிடும், அதாவது விடை பெற்றுவிடும். நல்லது. வரதானம், நிச்சயத்தின் ஆதாரத்தில் எப்பொழுதும் ஒரே ரசனையில் இருந்து அசையாத நிலையில் நிலைத்திருக்கக்கூடிய கவலையற்றவராகுக. நிச்சயத்தின் ஆதாரத்தில் எப்பொழுதும் ஒரே ரசனையில் இருந்து அசையாத நிலையில் நிலைத்திருக்கக்கூடிய கவலையற்றவராகுக. பாபா விளக்கம் கொடுக்குறாங்க. நிச்சய புத்தி உடையவரின் அடையாளமே எப்பொழுதும் கவலையற்று இருப்பது. அவர் எந்த விஷயத்திலும் மேலே கீழே போக முடியாது.
எப்பொழுதும் ஆடாமல் அசையாமல் இருப்பாங்க. ஆகவே என்ன ஆனாலும் யோசிக்காதீங்க. என்ன ஏன் என்பதில் ஒரு பொழுதும் போகாதீங்க. மூன்று காலத்தையும் தெரிந்தவராகி கவலையற்றவராக இருங்க. ஏன்னா ஒவ்வொரு அடியிலும் நன்மை இருக்குது. எப்பொழுது நன்மை செய்பவர் தந்தையின் கையை பிடித்திருக்கிறீர்கள் என்றால் அவர் நன்மையற்றதையும் கூட நன்மையாக மாற்றி விடுவார். எனவே எப்பொழுதும் கவலையற்றவராக இருங்கள். ஸ்லோகன்: யார் எப்பொழுதும் அன்பானவராக இருக்கிறாரோ அவர் ஒவ்வொரு காரியத்திலும் இயல்பாகவே சகயோகியாக ஆகிறார். யார் எப்பொழுதும் அன்பானவராக இருக்கிறாரோ அவர் ஒவ்வொரு காரியத்திலும் இயல்பாகவே சகயோகியாக ஆகிறார். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.